ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோ ஒரு சோலார் BLDC water பம்போட அன்பாக்சிங் மற்றும் ஒரு இன்டெப்த்தான டீட்டெயிலான ரிவ்யூ தான் இனி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என் கையில் இருக்க இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா AC current and DC current சோலாரில் இயங்கக்கூடிய ஒரு BLDC water pump இது. இந்த மோட்டர் எவ்வளோ அடி ஆழத்துக்கு யூஸ் பண்ணலாம், இந்த மோட்டரோட மாடல் என்ன, எங்கெங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பேசிக்கான எல்லாமே இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மோட்டரை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மோட்டரோட டீட்டெயில்ஸ் என்ன, இது என்ன மாடல் நம்பர், எவ்வளோ அடி ஆழத்துக்கு இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும் அப்படிங்கிற பேசிக்கான இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம இந்த பாக்ஸில் என்ன வருது, மோட்டர் கூட என்னென்ன வருது அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இந்த PDF வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் நம்பர் வந்து இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாடல் நம்பரில் இங்கே 4H 300 3000 சொல்லிட்டு போட்டிருக்கோம் இல்லையா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கையில் இருக்கிற இந்த மாடல் மோட்ரு. இது எக்ஸ்டர்னல் டிரைவர் மாடல். இது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ எக்ஸ்டர்னல் டிரைவரில் ஏசி டிசி, அதாவது உங்கள் வீட்டு current single phase 220 volt AC கரண்ட்லேயே இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சோலார் பவர் டிசி கரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கலாம். ஹைப்ரிட் மோட்டர்னு சொல்லுவாங்க, 2 in 1 solar plus AC ரெண்டுத்துலேயும் வந்து யூஸ் பண்ணுற மோட்டர் இது. ஸோ இப்போ இந்த மோட்டரோட மாடல் அண்ட் இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த லாஸ்ட்டாக இருக்கிற மாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4HA அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரோட மாடல் நேமு 4HA அப்படின்றது. இது பக்கத்தில் 300ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம், 300ன்னு சொல்லிட்டு. இது வந்து மோட்டரோட வோல்டேஜ் அண்ட் அதுக்கு பக்கத்தில் இருக்க 3000 வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோட வாட்ஸு. இங்கே இருக்க 150 வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோட ஹைட் எவ்வளோ தண்ணி வந்து தள்ளும் அப்படிங்கிறத மீட்டரில் போட்டிருப்பாங்க. 150 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். 150 மீட்ரு 14,000 லிட்ரு பர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வருவாங்க. அதுங்க வந்து 14 வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 2 inch outlet AC plus DC அப்படின்றது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே இந்த மாடல் நம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரோட மொத்த ஸ்பெக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி இருக்குது. பட் இது ஒரு சிலருக்கு புரியாது அப்படின்றதுனால இங்கே தனித்தனியாகவும் இருக்குது. உங்களுக்கு மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா 150 மீட்ரு. இது வந்து அடியில் வந்து கணக்கு பண்ணிங்க அப்படின்னா 488 அடி வரைக்கும் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் மோட்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 லிட்டர் வந்து பர் ஹவர்னு இருக்கும் LPH அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14,000 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். போர்லேருந்து எடுத்து, அதாவது 480 அடியிலேருந்து எடுத்து கொடுக்கும். ஸோ இது வந்து நீங்கள் டீசல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 300 வோல்ட் டிசி, ஏசியில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 220 வோல்ட் ஏசி சிங்கிள் ஃபேஸில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் 80 வோல்ட்லேருந்து 430 வோல்ட் வரைக்கும் ரன் ஆகும் இந்த மோட்டர் உங்களுக்கு. ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா 120 வோல்ட்லேருந்து 280 வோல்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏசி வோல்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ஏசி கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் ஃபேஸ் கொடுத்தாலே போதும். நார்மலாக வீட்டு கரண்ட் இருந்தாலே, அதாவது லைனும் நியூட்ரலும் கொடுத்தாலே போதும் இதுக்கு.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மோட்டரோட வாட்ஸ் வந்து 3000 வாட்ஸ் பம்பு இது. சோலார் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா 3900 வாட்ஸ்க்கு வந்து நீங்கள் இதில் வந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மோட்டர் எடுக்கிற கரண்ட்டு 8 ஆம்ஸு, அவுட்லெட் 2 இன்ச்சு அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சில டயக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன மாடலுக்கு எப்படி எப்படி சோலார் பேனல் நீங்கள் கனெக்ஷன் பண்ணணும், எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், 300 வோல்ட் 3000 வாட்ஸ் மாடலுக்கு, ஏ சீரிஸ் மாடலுக்கு 9 × 445 வாட்ஸ் சீரிஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கணும். அது 445 what solar panel இருக்குது அப்படின்னா 9 பேனலை சீரிஸ் பண்ணி இந்த மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மோட்டர் வந்து ரன் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா 220 வோல்ட் ஏசி கரண்ட் இருந்து கொடுத்தாலுமே இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும். இப்போ உங்ககிட்ட இப்போதைக்கு இபி இருக்குது, அதில் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை இப்போதைக்கு இபி இல்லை, பட் ஃபியூச்சரில் இபி வரும், அது வரைக்கும் சோலாரில் போட்டு ரன் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் சோலார் நாங்கள் மாற்றிப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சாலும் இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இப்போ நீங்கள் இந்த மோட்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ ஹைட்டுக்கு ஒர்க் ஆகும், எவ்வளோ தண்ணி வரும், எவ்வளோ வோல்டேஜ் இது கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பம்போட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ஸ் டெக்னாலஜி. இந்த கம்பெனி கேரளாவில் இருக்குது. ஸோ இதோட இந்த மோட்டர் மார்க்கெட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். நிறைய கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் வந்து எடுத்து கொடுத்துன்னு இருக்கும். உங்களுக்கு தேவை பண்ணாலும் நீங்கள் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ வந்து மோட்டரோட ஸ்பெக்ஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்தாச்சு. இந்த டேட்டா ஷீட் எடுத்து அப்படியே ஓர வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம இப்போ மோட்டரை பற்றி பார்க்கலாம். இந்த பேக்கிங்கில் உங்களுக்கு 2 பாக்ஸ் வரும். ஒன்று மோட்ரு, ஸோ நல்லா சேஃபாக பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இன்னொரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கு தேவையான MPPT external driver வந்து தனியாக வந்துடும் உங்களுக்கு, அதாவது கண்ட்ரோலர் பாக்ஸ் தனியாக வந்துடும். ஸோ இது ஒரு பாக்ஸும் அண்ட் இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஒரு பேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து வந்துடும். ரெண்டுத்தையும் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த கண்ட்ரோலர் பற்றி பார்த்துடலாம். ஏன்னா இதில் தேவையான முக்கியமான விஷயம் எல்லாமே அந்த கண்ட்ரோலர் தான் கொடுத்துருப்பாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம மோட்ரு எப்படி இருக்குது, அந்த மோட்டரோட அவுட்லுக் என்ன அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இந்த கண்ட்ரோலர் பாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா சேஃபான ஒரு அட்டையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ என்ன நிறைய பேர் கொரியர் தான் பண்ணி விட்டுன்னு இருக்கும். ஸோ கொரியர் ஏதாச்சும் டேமேஜ் ஆகிடுமா என்ன அப்படின்ற மாதிரி நிறைய கஸ்டமர் கேட்பாங்க. கண்டிப்பாக மோட்டருக்கோ இல்லை கண்ட்ரோலருக்கோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அப்படி வந்துச்சுனாலும் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பொறுப்பு ஏற்றுக்கும். ஸோ கைஸ், இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு இந்த அட்டைலாம் எவ்வளோ திக்னஸாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. உள்ளே இருக்கிற இந்த MPPT controller எடுத்து வெளியே வச்சிடலாம். ஸோ இந்த பேக்கிங்கில் ஒரு ஷீட் இருக்குது. இந்த கண்ட்ரோலர் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்றதுக்கான டீட்டெயில் எல்லாமே அதில் போட்டிருக்கு. இது நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை எடுத்து ஓர வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோலரை மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ அண்டு அதுக்கு தேவையான கிளாம்ப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அந்த அட்டை போட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா சேஃபாக தான் இருந்துச்சு. அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பபுள் ரேப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேஃபாக தான் இருக்குது. ஸோ கொரியரில் என்ன தான் தூக்கி போட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகாத மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, இது ஃபுல்லாக காற்றடிச்சு வச்ச மாதிரி இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகிடாது. ஏன்னா இந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான மெட்டீரியல். ஸோ அதனால் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு பேக்கிங்கில் பெஸ்ட்டாக தான் வந்து கம்பெனியில் வந்து பண்ணி தராங்க.
ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பபிள் ரப்பர் கவர் இருக்குது, அதை எடுத்துடலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இதுதான் இந்த மோட்டருக்கான AC-DC solar controller. இது எக்ஸ்டர்னல் டிரைவர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெக்ஸ் எல்லாமே இருக்குது. டீட்டெயிலாக சொல்கிறேன், இது எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்னலாம் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம், இந்த மோட்டரை எப்படி ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கு AC-DC auto solar controller அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கு. ஸோ சோலாருக்கு யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு ஏசி பவர் கொடுத்து இதில் தான் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயரிங் டயக்ராம் வந்து கொடுத்துருக்கு. நான் உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பட் இருந்தாலும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். DC plus, DC minus, AC neutral line அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மோட்டருக்கு அவுட்புட் போகிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ரன் ப்ரொடக்ஷனுக்காக ஒரு டிவைஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சோலார் பேனல் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றது வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன செட்டிங்ஸ் இருக்கும், செட்டிங்ஸ் அண்ட் டிஸ்பிளே வந்து இருக்கும். ஸோ இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைட்டாக வந்து பார்க்கலாம். பவர் ஆனில் இருக்கா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக பவர் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. எம்பிபிடி டெக்னாலஜி ஒர்க் ஆகுதா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்க எம்பிபிடி லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசியில் ஓடுதா டிசியில் ஓடுதா அப்படிங்கிறத பார்த்தாக்க டிசி ஏசி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எல்இடி வந்து கொடுத்துருக்காங்க. இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் இண்டிகேட் பண்ணுறதுக்கான ஒரு எல்இடி அண்டு வோல்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஒரு எல்இடி வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸு ப்ளஸ் சோலார் பேனல்லேருந்து வரக்கூடிய வாட்ஸு இது வந்து நீங்கள் இது மூலியமாக வந்து பார்த்துக்கலாம். செட்டிங்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. Up, down, enter, on, off and ஸ்விட்ச்சு, ஏசியா டிசியா எது சுவிட்ச் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒன்ஸ் நீங்கள் ஒவ்வொன்றா யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரிய வரும். இங்கே சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து இருக்குது. இதில் என்ன ஆர்பிஎம் ஓடுது, வோல்டேஜ், ஆம்ஸு, வாட்ஸு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே மூலிமா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரண்ட் சைடு. இந்த கண்ட்ரோலோட ஃப்ரண்ட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பாருங்கள். இந்த ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அலைங்கி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ஸ் கம்பெனி அதோட டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. மாடல் என்ன மாடல் இது மோட்டர் யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. And DC voltage, AC voltage 80லேருந்து 280, டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 80லேருந்து 430, ஆம்ஸ் வந்து 18 ஆம்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் எடுக்கும். சப்மர்சிபிள் பம்ப் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து எதுவுமே கிடையாது, டாப்லேயும் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ நம்ம பாட்டம் வந்துட்டோம். இந்த பாட்டம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் இன்புட் அந்த அவுட்புட்டுக்கான போர்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. Panel voltage and AC voltage, output எடுக்கிற வோல்டேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு எதில் நீங்கள் அவுட் எடுக்கணுமோ அதில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதோட பேக் சைடில் வந்து பாருங்கள், இந்த கண்ட்ரோலர் பாக்ஸோட செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட்சிங் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த கண்ட்ரோல் எல்லாமே நம்ம வெயிலில் தான் வச்சு யூஸ் பண்ணுவோம், வெளியில் தான் இருக்கும் அப்படின்றதுனால ஓவர் ஹீட் ஆகக்கூடாதுன்றதுனால ஃபேனுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேன் ஓடி இதை வந்து லைட்டாக வந்து கூல் பண்ணும். ஸோ அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குது, எப்படி லைன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த ஆலன் கீ வந்து யூஸ் பண்ணணும். இந்த செட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் கூட கொடுத்துருவாங்க. மோட்டர் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. இப்போதைக்கு உங்களுக்கு இதை டீட்டெயிலாக காமிச்சிடுறேன் எப்படி இதை லைன் கொடுக்குறது என்ன அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட மோட்டர் வாங்குறாங்க. மேக்ஸிமம் மெட்டீரியல் வாங்குற எல்லாருக்குமே இந்த சோலார் பற்றின பேசிக் தெரிஞ்சு தான் இருக்குது. பட் தெரியாதவங்களுக்கு ஒரு சிலருக்கு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுனால இதே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஸோ இப்போ அந்த 4 ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு மெதுவாக வந்து இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே டிஸ்பிளேக்கு வந்து ஒயர் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி இப்படி வச்சிடலாம். இந்த டிஸ்பிளே ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஸ்பிளே ஒயர், டிஸ்பிளே செட்டிங்ஸ்க்கு வந்து ஒயர் வந்து இங்கே வந்து போயிடும். ஸோ இந்த மதர் போர்டோட ஒயரிங் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிசி ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க, டிசி மைனஸ் போட்டிருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சோலாரோட பவர் கொடுக்கறது. ப்ளஸ் மைனஸ் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொடுக்கணும். அதாவது 8-9 பேனலை சீரிஸ் பண்ணி அந்த வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஃபஸ்ட் லைனில் ப்ளஸும் செகண்ட் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வந்து கொடுக்கணும். ஒவ்வொரு கண்ட்ரோலரும் ஒரு ஒரு மாதிரி நேம் போட்டிருக்கும், மாறி இருக்கும். ஸோ நான் காட்டுறது இந்த 3000 வோல்ட்டுக்கு, அதாவது 300 வோல்ட்டுக்கு 3000 வாட்ஸ் கண்ட்ரோலர் மாடல் வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஃபஸ்ட்டு இருக்க போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசி சோலார் பவர், செகண்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் லைன் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்ட். இது உங்களோட சிங்கிள் ஃபேஸ் 220 வோல்ட் ஏசி எடுத்துன்னு வந்து இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இ வந்து போட்டிருக்கும். இது வந்து எர்த் லைன், இது தேவைப்பட்டா நீங்கள் கொடுத்துக்கலாம். அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 லைன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு போகக்கூடிய லைன். இது UVW அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோட ஒயர் வந்து கனெக்ட் பண்ணும். இது எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் கேட்பீங்க. மோட்டரில் வரக்கூடிய ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் வந்து அந்த ட்ரை ரன் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி இல்லாமல் மோட்டர் ஓடக்கூடாதுன்றதுக்காக அதோட அந்த டிவைஸ் வந்து இதில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர். உள்ள சின்ன போர்டு மாதிரி தான் இருக்கும். இந்த கேசிங் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கேசிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் தண்ணி படாத இடத்துல வைக்கிறது பெஸ்ட்டு உங்களுக்கு. இதை வேலை, அதாவது ஓப்பன் பண்ணி லைன் எல்லாமே கொடுத்துறீங்க அப்படின்னா இந்த ஆலங்கி ஸ்க்ரூ போட்டு ஃபுல்லாக நல்லா டைட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உள்ளே தண்ணி போகாமல் இருக்கும். ஸோ ஓகே காய்ஸ், இப்போ இந்த கண்ட்ரோலர் பாக்ஸ் பற்றி பார்த்தாச்சு. இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மோட்டர் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம மோட்டர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது ஒரு பேக்கிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சேஃபாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் எதுக்குமே பயப்பட வேணாம். இந்த மெட்டல் டேமேஜ் ஆகுமோ என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். குவாலிட்டி சைடு பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப்லர் வந்து போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல ஸ்டாப்லர் போட்டு பேக் பண்ணியிருக்காங்க பிளாஸ்டிக் வச்சு. ஆல்ரெடி ஒரு சைடு நான் ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதை ஓப்பன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மோட்டர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாடல் மோட்ரு என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத இங்கே வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. இதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பட் எல்லாமே நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி உங்களுக்கு. ஸோ இதனால் இது எதுவும் தேவைப்படாது நமக்கு. நெக்ஸ்ட்டு இந்த பேக்கிங் உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சுருக்கு பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சுருக்கு பைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அந்த டிவைஸ் ஒன்று தண்ணி இல்லாமல் மோட்ரு ஓடக்கூடாது, அந்த இது கனெக்ட் பண்ணுறதுக்காக அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டார் டைப் ஸ்க்ரூ டிரைவர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பொருளுமே வாங்க வேணாம், எல்லாமே இதில் வந்து கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு தேவை வந்து பைப்பு, வயரு அண்டு கயிறு, இது மட்டும் இருந்தாலே போதும். நீங்கள் இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியான ஸ்க்ரூ டிரைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டைப் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ரோலு நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ ஒயருக்கு வந்து அடிக்கிறதுக்காக ஒயர் ஜாயின் பண்ணுறதுல நீங்கள் அடிப்பீங்க, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ட் பண்ணுற இடத்த யூஸ் பண்ணுற இந்த கப்லான் டேப்புன்னு சொல்லுவாங்க, கப்லான் டேப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கண்ட்ரோலர் பாக்ஸ் நம்ம வந்து கழட்டணும் இல்லையா, ஆலங் இந்த கீ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க இதில் ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் இன்சுலேஷன் டேப் வந்து கொடுத்துருக்காங்க ஒன்று. இது அந்தளவுக்கு குவாலிட்டியெல்லாம் இருக்காது, எடுத்து போட்டு வேறு யூஸ் பண்ணுறது நல்லது. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தோரம் வச்சிடலாம். இந்த இடத்துல இன்னொரு பாக்கெட் வந்து இருக்குது. இந்த பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் ஜாயின் பண்ணதுக்கு தேவையான ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு ஸ்க்ரூ, MC4 connector சோலாரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்று, ஒயர் ஸ்லீவ் வந்து ஹீட்சிங் ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த கிளாம்பு, இது தேவையான மோட்டர் நிற்கிறது கிளாம்பு. அண்டு அந்த ஒயர் எல்லாமே கனெக்ட் பண்ணி மதர் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு கனெக்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூஸ் எல்லாமே அதில் இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் மோட்டர் தேவையான எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. தனியாக நீங்கள் எதுவும் வாங்கி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இன்ஸ்டாலேஷன் தெரிஞ்சால் நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இப்போ இந்த கிட்டு கூட என்னென்ன கிட்டு வருது அப்படிங்கிறத வந்து பார்த்தாச்சு. இது எல்லாமே பெஸ்ட்டுன்னெலாம் சொல்ல மாட்டேன், பட் இருக்குது கூட ஒரு இந்த விஷயம்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் தனியாக காசு கொடுத்து வாங்க போனாலே ஒரு 100 200 ரூபா இருந்தால் இதெல்லாம் வாங்கிக்கலாம் நீங்கள். பட் அந்த 200 ரூபா இது உள்ளே கொடுத்துருக்காங்க, அது ஒரு சின்ன விஷயம், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து வெளியே எடுத்து பார்த்துடலாம். இழு அட்டையை எடுத்துரு. ஸோ கைஸ், மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து எடுத்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம் என்ன இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒயர் கலர் கோடு கண்ட்ரோலர் பாக்ஸில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்களா, WVU அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கோம். பிளாக்கு, ப்ரௌனு, ப்ளூ இந்த 3 ஒயர் வந்து இருக்கும். ப்ரௌனு, ப்ளூ, பிளாக்கு இது 3 வந்து இருக்குங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எர்த் லைனுக்காக கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை கனெக்ட் பண்ணிடணும். மொத்தமாக 4 ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருது. இந்த கனெக்ஷன் பண்ணும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேப்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். எதுவும் லீக்கேஜ் இல்லாமல் தண்ணி எதுவும் படாமல் இருக்கணும். ஒரு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து கொடுத்துருப்பாங்க மோட்ரு கூட, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒயர் வந்து கிடையாது. இதில் யூஸ் பண்ணியிருக்க ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ஸ்கொயர் mmல 3 ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மோட்டர் யூஸ் பண்ணுற ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இதே 2.5ல் 3 கோர் ஒயர் வந்து வாங்கிக்கிங்க. இதுக்கு ஒரு லைன் நீங்கள் போட்டுன்னு வரணும் தனியாக, தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைனா இதை கட் பண்ணி டேப் அடிச்சு விட்ருங்க. மேக்ஸிமம் இது யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது 3 மட்டும் கொடுத்தாலே போதும். 2.5ல் நல்லா பிராண்டடான கேபிளாக வாங்கி போட்டுக்குங்க. அப்போ தான், ஏன்னா டிசியை பொறுத்த வரைக்கும் டிசி மோட்டர் அப்படின்றதுனால லாஸஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதனால் நல்ல கேபிளாக யூஸ் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அவ்வளோதான் இது. இந்த மோட்டரோட லென்த்து அண்டு அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்னென்னா, என்கிட்ட 4 இன்ச்சு போர் தான் இருக்குது, 5 இன்ச்சு போர் இருக்குது, அதில் போகுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த மோட்டரோட ஃபுல் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
35 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வருது உங்களுக்கு. கிட்டத்தட்ட 2.75 அடி, 3 அடின்னு வச்சுக்கலாம், 3 அடி வருது மொத்தமாக உங்களுக்கு. இந்த மோட்டரோட ஹைட்டு, மோட்டர் ப்ளஸ் பம்பு ரெண்டும் சேர்த்து ஹைட்டு. இந்த செக்டர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டர், இது உள்ள தான் காயில் அண்ட் ஆயில் எல்லாமே இருக்கும். இதிலேருந்து மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பம்பு. ஓகேங்களா? இதுதான் BLDC motor, மேலே இருக்கிறது பம்பு. இந்த மோட்டரோட அகலம் என்ன அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் பாருங்க. இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா வருது இந்த மோட்ரு. இது 4 இன்ச்சு போரில் நீங்கள் வந்து இறக்கலாம். பட் 4 இன்ச்சு போர் அப்படின்னும் போது ரொம்ப டைட்டாக வந்து உள்ளே போகும், யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நான் இறக்கிறேன் சார், நீங்கள் கொடுங்க, 3 இன்ச்சு இருந்தால் போதும். இந்த மோட்டரே வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு வருது. மினிமம் ஒரு 5 இன்ச்சு போரில் தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 5 இன்ச்சு இல்லை 6 இன்ச்சு 7 இன்ச்சு போரில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. கெனாட் ரன் வித்தவுட் வாட்டர் அப்படின்ற மாதிரி, தண்ணி இல்லாமல் இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது அவுட்டரில் வச்சு நான் ஓட்டி பார்க்குறேன், ஓடுதா என்னென்னு பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா உள்ளே இருக்க இம்பலர் வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக ஓடிச்சுன்னா தேஞ்சிரும். ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவுட்லெட்டு. அவுட்லெட் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், 2 இன்ச் அவுட்லெட். இது 2 இன்ச்சுக்கு மேலே வந்து இருக்குது. கனெக்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த மோட்டரை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில். ஸோ எப்படி இந்த மோட்டர் ஒர்க் ஆகும், ஸோ மோட்ரு என்ன மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து சொல்லியாச்சு. இப்போ உங்களை நீங்கள் கேட்குற நிறைய பேர் கேட்குற டவுட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மோட்டரோட ரேட்டு என்ன ப்ரோ, ரேட்டு மட்டும் ஏன் வீடியோவில் சொல்ல மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதான் கேட்குறீங்க. ரேட்டு சொல்லாததுக்கான நிறைய காரணம் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன் இதை. பட் இந்த வீடியோவில் நான் ரேட்டு வந்து சொல்கிறேன். இந்த மோட்டரோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது 488 அடி 150 மீட்டர் ஒர்க் ஆகிற பம்ப் இது. AC/DC 3000 watts pump இது. இந்த மோட்டரோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 42,000 வரும். ஓகேங்களா? 42,000க்கு மேலே வரும். ஸோ ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. அதனால தான் ரேட் சொல்கிறது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு வீடியோவில் இந்த ரேட்டு சொல்கிறேன் அப்படின்னா அது ஒரு மாதமாக 2 மாதமாக கழிச்சு கண்டிப்பாக ரேட்டு கொஞ்சம் குறையுது, இல்லை ஒரு சில மாடலுக்கு ரேட்டு வந்து ஏறுது. இதுதான் ரேட்டு அப்படின்ற மாதிரி நினச்சிப்பீங்க. மற்றவங்க என்ன ரேட் தராங்க எப்படி தராங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இன்றைக்கி என்ன மார்க்கெட் ரேட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃப்யூச்சரில் இது ரேட்டு மொத்தமாக குறையலாம், மற்ற டீலர் மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரேட்டு வந்து கம்மியாக வந்து தரலாம். அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னும் போது நான் ரேட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், அந்த ரேட்டை இன்னும் அந்த ரேட்டு தான் நினச்சின்னு இருப்பீங்க. ஓகேங்களா? அதனால தான் ரேட்டு நிறைய விஷயங்களை சொல்கிறது வந்து கிடையாது. இப்போ 42,000 இருக்குது, இது ஃப்யூச்சரில் குறையலாம், 40,000க்கு வரலாம், 38,000க்கு வரலாம், 35,000க்கு கூட வரலாம். ஆனால் வீடியோவில் 42,000 சொல்லிட்டேன்னா நீங்கள் இதுதான் ரேட் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிடுவீங்க. ஏன்னா இது வீடியோ ஒன்ஸ் அப்லோட் பண்ணிட்டுனா திருப்பி உள்ளே போய் எடிட் பண்ணி ரேட்டை மாற்ற முடியாது இல்லையா? ஒன்ஸ் சொன்னால் சொன்னது தான். இப்போ வீடியோ எடுக்கிற இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம், இது 2025 பிப்ரவரி மாதம் எடுத்துன்னு இருக்கேன். இந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரோட காஸ்ட்டு 42,000. யாருக்காச்சும் தேவைன்னா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மோட்ரு மட்டும் கிடையாது, சோலாரில் ரன் ஆகக்கூடிய எல்லா வகையான மோட்டருமே நம்மக்கிட்ட இருக்குது. போர்வெல் டைப்பு, ஓப்பன் வெல்லு, வீட்டு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே மோட்ரு இருக்குது. தேவை போகிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம் மோட்ரு. ஓகேங்களா? 3 to 4 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஸோ இப்போ இந்த மோட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த மோட்டரை பற்றின எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தாச்சு. இப்போ சொன்ன எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரோட ப்ளஸ், அதாவது பாசிட்டிவ் சைடு. இது இல்லாமல் இந்த மோட்டர் நெகட்டிவ் சைடே கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாரண்டி அண்ட் இந்த மோட்டரோட சர்வீஸ் எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் தெளிவாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ஸ் அப்படின்ற கம்பெனி சைட்லேருந்து 1 இயர் சர்வீஸ் வாரண்டி வந்து தராங்க. 1 இயருக்குள்ளே ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா சர்வீஸ் பண்ணி தராங்க, சர்வீஸ் மட்டும். ஓகேங்களா? சப்போஸ் அதில் மெட்டீரியல் ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அதுக்கு கஸ்டமர் யார் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், இங்கேருந்து நம்ம அதை அனுப்பி விட்றோன்னா போகிற செலவு வர செலவு எல்லாமே நம்மளுது தான். அதே மாதிரி இது அதர் ஸ்டேட் அப்படின்றதுனால கொரியர் சார்ஜஸுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, எனக்கு பேமெண்ட்லாம் பிரச்சனை கிடையாது, நான் சர்வீஸ் பண்ணிக்கிறேன், பே பண்ணி கூட சர்வீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா மோட்ரு சர்வீஸ் போயிட்டு வரத்துக்கு மேக்ஸிமம் ஒரு 1 வீக் கிட்ட ஆகும். ஏன்னா இது அதர் ஸ்டேட் அப்படின்றதுனால மெட்டீரியல் போகிறதுக்கே மேக்ஸிமம் 3 டேஸ் ஆகிடுது, திருப்பி வரத்துக்கு ஒரு 3 டேஸு, அங்கே சர்வீஸுக்கு 1 or 2 days வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6லேருந்து 8 நாள் வரைக்கும் வந்து ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 6-8 நாள் வந்து இதை விவசாயத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விவசாய நிலம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் பாதிக்கும். ஏன்னா மற்ற சோர்ஸ் இருந்தால் பிரச்சனை கிடையாது, இது ஒரு சோர்ஸ் தான் நம்பி நீங்கள் பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு வாரத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு எனக்கு இருக்குது. ஏன்னா நிறைய கஸ்டமர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி மோட்ரு வாங்கின ஒரு சிலதெல்லாம் சீக்கிரம் வேணும், பயிர் காயுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த பிஎல்டிசி மோட்டருக்கு சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஏசி மோட்டருக்கு இருக்க மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து கிடையாது. எல்லாருமே சர்வீஸ் பண்ணுறதும் கிடையாது, தேவையான மெட்டீரியலும் எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதும் கிடையாது. இது ஒரு ட்ராபேக் இப்போவுமே இருக்குது இந்த மோட்டரில், பிஎல்டிசி மோட்டரில் இப்போவும் இருக்குது. இது எப்போ மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகலாம். நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இதுக்கான ரா மெட்டீரியல், அதாவது ஸ்பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கிடைக்க ஆரம்பிக்கும். எல்லோரும் இதை சர்வீஸ் பண்ண, நார்மலாக இப்போ சர்வீஸ் பண்ணுற ஏசி மோட்டரை சர்வீஸ் பண்ணுற டெக்னீஷியன் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கலாம், ஒரு நாள் 2 நாள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போதைக்கு இந்த சூழ்நிலைக்கு 2025க்கு சர்வீஸ் அப்படின்றது லோக்கலில் பெருசாக அவ்வளோவா யாரும் பண்ணலை. கம்பெனியில் ப்ராப்பராக பண்ணித்தராங்க, சர்வீஸ் எல்லாமே குவாலிட்டியாக பண்ணித்தராங்க, எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணித்தராங்க. பட் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்றதுனால இந்த சர்வீஸ் சென்டர் வந்து கேரளா அப்படின்றதுனால நமக்கு போயிட்டு வர அந்த டிரான்ஸ்போர்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆகுது.
ஸோ இதனால் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பட்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது BLDC motor. BLDC மோட்டரில் கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் வந்து வராது, கம்ப்ளைண்ட்டே வராது. ஓகேங்களா? ஏதாச்சும் கஸ்டமர் சைட்லேருந்து ஏதாச்சும் தப்பு பண்ணால் மட்டும்தான் மோட்ரு வந்து கம்ப்ளைண்ட் ஆகும். இல்லை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க, கரெக்டான வோல்டேஜ் கொடுக்குறீங்க, இந்த மோட்டருக்குள்ளே மண் எதுவுமே போகலை, போர் எல்லாமே க்ளீனாக இருக்குது, நல்லா தண்ணி வந்துன்னு இருக்குது போரில், நல்லா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே கண்டிப்பாக வந்து வராது. 4 to 5 years, 4லேருந்து 5 வருஷத்துக்கு நீங்கள் மோட்டர் சர்வீஸே பண்ணாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக லைஃப் வரும். நிறைய பேர் யூஸ் பண்ணின்னு இருக்காங்க, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் BLDC motor வாங்குகிறோம். இந்த மாதிரி இப்போ நான் ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னேன் இல்லையா, அது ஒரு சைடு தான், அது வெறும் 10% தான். ஏன்னா கம்ப்ளைண்ட் இது வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது, ரிப்பேர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. கஸ்டமர் சைட்லேருந்து எதனா தப்பு பண்ணால் மண்ணுக்குன்னு உள்ளே போய் மாட்டிக்கிட்டு எதனா ப்ராப்ளம் வருது, இல்லை மோட்ரு சேர்த்து உள்ளே மாட்டிக்கிச்சு, அந்த மாதிரி எதனா ப்ராப்ளம் வந்து கம்ப்ளைண்ட் ஆகி மோட்டர் ஹீட் ஆகி எதனா ஆனால் தான் ப்ராப்ளம் வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த 5 நாள் டைம் அப்படின்றது. மற்றபடி BLDC மோட்டரில் கம்ப்ளைண்ட் வராது, தாராளமாக நம்பி நீங்கள் வாங்கலாம், யூஸ் பண்ணலாம். EB எதிர்பார்த்துன்னு இருக்கீங்க, EB கிடைக்கல அப்படின்னா சோலார் மோட்ரு கண்டிப்பாக வந்து போடுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு மணியும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒர்த்து தான். நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் மோட்ரு 100 அடியிலேருந்து போர்வெலுக்கு யூஸ் பண்ணுற எல்லா BLDC மோட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்குது. 100 அடியிலேருந்து 1100 அடி வரைக்கும் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து எல்லாருக்குமே வந்து பண்ணி கொடுத்துன்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா தேவைப்பட்டால் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சேனலை SP Electronics Tamil subscribe பண்ணி வைங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோ சோலார் அண்ட் பேட்டரி பற்றின வீடியோஸ்லாம் வந்து போடுறோம். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.